இதே நேரம் நிதியுதவி குறித்து விசேட கவனம் தேவை, செம்மணியில் சர்வதேசத்தின் பிரசன்னத்தை கோருவதனால் இதுவே அவசியம் என்கிறார் அம்பிகா என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகிறது. மனித புதைக்குழி அகழ்வு செயல்முறையை சர்வதேச நிபுணர்கள் கண்காணிக்க வேண்டும் என கோருகையில் அக்கோரிக்கையை முன்வைப்பவர்கள் எத்தகைய கண்காணிப்பை கோருகிறோம் என்பது தொடர்பில் தெளிவாக இருக்க வேண்டும். ஏனெனில் தடவியல் மற்றும் மானுடவியல் இது குறித்து கவனம் செலுத்தும் போது, அதாவது இது இது இந்த துறை சார்ந்த நிபுணர்களின் பங்கேற்புக்கு அவசியமான நிதியை ஏற்கனவே நிதி நெருக்கடிக்கு முங்கெடுத்திருக்கும் ஐநா சபை வழங்கப் போவதில்லை. ஆகவே சர்வதேச கண்காணிப்பை கோருகையில் அதற்கு அவசியமான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் முன்னாள் உறுப்பினரும் சித்திரவதைகளை தடுப்பதற்கான ஐநா முகவரத்தின் உறுப்பினருமான சட்டத்தரணி அம்பிகா சண்முக சற்குணநாதன் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார். செம்மணி சித்துப்பாத்தியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஐந்தாம் நாளாக நேற்று முன்தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. அதன்படி அந்த மனித புதைகுழியில் திங்கட்கிழமை வரையான காலப்பகுதியில் முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதேவேளை இந்த வழக்கில் முறைப்பாட்டாளரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை அடுத்து செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு போலீஸ் காவலுக்கு மேலதிகமாக அம்மயானத்தின் அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் ஐவர் பாதுகாப்பு மற்றும் மேற்பார்வை பணியில் ஈடுபடுவதற்கு நேற்று முன்தினம் யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. இருப்பினும் இவ்வாறு மனித புதைகுழிக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான அதிகாரங்கள் போலீசாருக்கு இருப்பதை போன்ற அதிகாரங்கள் மயானத்தின் அபிவிருத்தி சங்க உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்டிருக்காத நிலையில் அவர்களால் எவ்வாறு முறையாக பாதுகாப்பு வழங்க முடியும் என கேள்வி எழுப்பிய அம்பிகா சற்குணநாதன் இங்கு பாதுகாப்பு வழங்கல் என்பதன் ஊடாக கூறப்படுவது எதுவென தெளிவாக வரையறுக்க வேண்டியது அவசியம் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதேவேளை மனித புதைகுழிக்கான பாதுகாப்பு வழங்கல் பணியில் இராணுவத்தினரை ஈடுபடுத்த முடியாது என தெரிவித்தவர், இருப்பினும் போலீசார் இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு முற்படக்கூடும் என்பதால் பாதிக்கப்பட்ட தரப்பினர் உள்ளடங்கலாக மக்கள் போலீசார் மீது நம்பிக்கை இழந்திருப்பதாக குறிப்பிடுகிறார். இவ்வாறு பின்னணியில் மனித புதைகுழி அகழ்வு செயல்முறையை சர்வதேச நிபுணர்கள் கண்காணிக்க வேண்டும் என கோரிக்கையில் அந்த கோரிக்கையை முன்வைப்பவர்கள் எத்தகைய கண்காணிப்பை கோருகிறோம் என்பது தொடர்பில் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதும் அம்பிகாவினுடைய கோரிக்கையாக அமைகிறது.